என்ன வாசுகி, எதுவுமே பேசாம அமைதியா வந்துகிட்டு இருக்க?
ஏங்க, எவ்வளவு வருஷம் கழிஞ்சாலும் சொந்த ஊருக்கு வரும்போது ஒரு சுகம் இருக்குல்ல?
இருக்காத பின்ன, பிறந்ததுல இருந்தே ஒட்டிக்கிட்டு இருந்த மண்ணு, அந்த சுகம் இருக்கத்தான் செய்யும்.
ம் 5 வருஷத்துல எவ்வளவோ மாறி இருக்கு. எங்க அண்ணன்களும் மாறி இருப்பாங்க இல்லைங்க?
<laughs> பார்க்கத்தானே போறோம்.
வேண்டாம், நீங்க எதுவும் சொல்லாதீங்க. ஏதாவது சொல்லி என்ன பயமுறுத்திடுவீங்க. எங்க அண்ணன்க கண்டிப்பா மாறி இருப்பாங்க. நம்மளுக்காக இல்லைனாலும் என் குழந்தைய பார்த்தாவது மாறிடுவாங்க.
ஏன் வாசுகி, உங்க அண்ணங்களுக்கு கோபம் குறையாம இருந்து ஒருவேளை என்னை கொன்னுட்டா நீ என்ன பண்ணுவ?
நான் செத்ததுக்கு அப்புறம் நீங்க உயிரோட இல்லைங்கிறது எனக்கு தெரியவா போகுது? உங்களை கொன்னா நான் என்ன பண்ண முடியும்?
வாசுகி, உண்மையாவே என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
இதோட 7,20,000 தடவை என்ன கேட்டுட்டீங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ், இந்த ஒரு வாட்டி சொல்ல.
எனக்கு ரொம்ப சலிப்பா இருக்கு, நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்ல மாட்டேங்க, போங்க.
சரி வா.
யார் இது? சதாசிவன் தங்கச்சி வாசவியா?
என்ன பாட்டி அப்படி பாக்குறீங்க? என்ன யாருன்னு தெரியல?
தெரியுது தெரியுது, சதாசிவன் தங்கச்சி வாசவி தானே. இது யாரு, உன் மவனா?
என் பையன்தான். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தாயி.
என் அண்ணன்க எப்படி இருக்காங்க பாட்டி?
உன் அண்ணனுக்கு என்ன, மவராசனம் நல்லபடியா இருக்காரு. போய் தான் பாரேன்.
நான் வரேன் பாட்டி, வாங்க.
போயிட்டு வா தாயி.
வரேன் பாட்டி.
என்ன பாட்டி?
மாயாண்டி எங்கடா? கூப்பிடுறா அவனை.
அண்ணா தூங்கின்னு இருக்கிறாரு.
தூக்கம் என்ன வேண்டி கிடக்கு, கூப்பிடுறா.
பாட்டி இப்ப அவர் தூங்கிட்டு இருக்காரு, எழுப்புணுன்னு வச்சுக்க எக்கு தப்பாயிரும்.
போடா பயந்தாங்கோலி பயல.
பாட்டி சொல்றல, கேட்காம போற.
என்ன மாயாண்டி, என்ன மாயாண்டி, எழுந்துருடா. இந்த நேரத்துல உனக்கு என்னடா தூக்க வேண்டி கிடக்கு?
யாரு?
எந்திரி எந்திரிடா.
ஏன் கிழவி, ஏன் கத்துறப்ப?
ஊர்ல என்ன நடக்குது, யாரு வாரா யாரு போறான்னு எதுவும் தெரிஞ்சுக்க மாட்டியா நீ?
என்னன்னு விளக்கமா சொன்னாதானே தெரியும்.
உன்னை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லி வேற ஒரு ஜாதிக்கார பையனோட ஓடி போனால, அந்த கேடு கட்ட சிரிக்கி திரும்ப அவனோட சேர்ந்து ஊருக்குள்ள வந்துட்டா.
என்னது, ஊருக்குள்ள வந்துட்டாளாம்?
ஆமா.
அவ அண்ணன் கூப்பிடாம வந்திருக்க மாட்டா. அவ சந்தோஷமா வீட்டுக்கு போயிருக்கா. அவ அண்ணனுங்க கூப்பிட்டு சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கு வர வேண்டிய சொத்து அதோ கதிதான். என்னப்பா ஏமால பாயிர? சொல்றத கேளு. உடனே போய் பழக்க வழக்கத்தை அறுத்துட்டு வந்துரு. அதான் நல்லதுப்பா. மரமா வளர்ந்துட்டா உனக்கு தான் சிரமப்பா. ஏதோ உன் நல்லதுக்கு நான் சொல்றேன். பொறுமையா யோசனை பண்ணி உனக்கு வர வேண்டிய சொத்தை வாங்குறதுக்கு வழியை பாருப்பா. நான் கிளம்புறேன்ப்பா.
வாசுகி, குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்கம்மா?
ராஜா அண்ணி.
நல்ல பேருமா, ராஜா மாதிரியே இருக்கான்.
அண்ணி, அண்ணன்க ரெண்டு பேரும்.
நீ ஏமா கவலைப்படுற? குழந்தை முகத்தை பார்த்தாருன்னா கோவெல்லாம் பறந்து போயிடும்.
சுப்பலட்சுமி,
அண்ணா,
கண்ட கண்ட நாயெல்லாம் ஏன் வீட்டுக்குள்ள சேர்த்த? முதல்ல எல்லாரும் வெளியே அனுப்பு.
அண்ணே
அண்ணன், என் மேல என்ன கோபம் இருந்தாலும் என்ன திட்டுங்க, என்ன அடிங்க. அண்ணி மேல எதுக்கு என்ன கோபத்தை காட்டுறீங்க? நான் தானே என்ன தப்பு பண்ணினேன், என்ன மன்னிச்சிடுங்க.
உன்னை மன்னிக்கிறதுக்கு நான் யாரு? உன்னை மன்னிக்கிறதுக்கு நான் யாரு? நம்ம ஜாதிக்காரங்க முன்னாடி என் முகத்துல கரிய பூசிட்ட, எங்களை அவமானப்படுத்திட்ட. இப்ப வேற ஒரு ஜாதிக்காரோட வீட்டுக்குள்ள வந்து நிக்கிறேன். முதல்ல வெளியே போ. ஜெய சுப்பலட்சுமி, முதல்ல அவங்க நின்ன இடத்துல தண்ணி ஊத்தி கழுவு போ.
என்னங்க
அண்ணே, என்னண்ணே இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் பொறுமையா பேசுங்கண்ணே. 1000 தான் இருந்தாலும் அவன் நம்ம தங்கச்சி, அதை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம.
அந்த சொந்த பந்தமெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு செத்து போச்சு. முதல்ல வெளியே போங்க.
நிறுத்துங்க. என்னவோ இந்த வீட்ல உங்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிற மாதிரி பேசுறீங்க. எனக்கும் இந்த வீட்ல பங்கு இருக்கு. என் பங்கு பிரிச்சு கொடுங்க, நான் போறேன்.
வாசுகி,
குடுக்கலன்னா
கோர்ட்டுக்கு போவேன்.
எங்க வேணாலும் போ, என்ன வேணாலும் பண்ணிக்க போ. முதல்ல இங்கிருந்து வெளியே போ. இனிமே இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்ச என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது.
என்னங்க வாங்க, இந்த வீட்ல இருந்தா நம்மளுக்கு மரியாதையே இருக்காது. எதை எங்க வாங்கணும்னு எனக்கு தெரியும், வாங்கிக்கிறேன். வாடா.
வாசுகி,
வாசுகி, நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா. அண்ணே, அவ
என்னங்க?
ரொம்ப வருஷம் கழிச்சு வாசுகி கை குழந்தையோட மனசு நிறைய ஆசையோட எங்களை பார்க்கறதுக்காக எங்க வீட்டுக்கு வந்தா. ஆனா கொஞ்சம் கூட தயவுதாட்சண்யம் பார்க்காம அண்ணன் வாசுகிய வீட்டை விட்டே வெளியே வரட்டிட்டார். அதுல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமும் இல்லை, சம்மதமும் இல்லை. அதுக்கப்புறமும் கூட அண்ணனுக்கு வாசுகி மேல இருந்த கோபம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அதுவும் இல்லாம பஞ்சாயத்துல அத்தனை பேர் முன்னாலேயும் வாசுகியால தலை குனிஞ்சு நின்னோங்கிறத மனசுல வைராக்கியமா வச்சுக்கிட்டு அவர் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. கடைசியில அண்ணன் அவளை திட்டி வீட்டை விட்டு வெளியே விரட்டினதும் வாசுகி வந்து, சொத்துல எனக்கும் பங்கு இருக்கு, நீங்க தரலன்னா நான் கோர்ட்டு கூட போவேன் அப்படின்னு சொன்னான். அதனால அண்ணனுக்கு வாசுகி மேல இருந்த கோபம் இன்னும் அதிகமாயிடுச்சு. என்னாலேயும் அந்த நேரத்துல அவளுக்கு ஆதரவா கடைசி வரைக்கும் எதுவுமே பேச முடியாம போயிடுச்சு.
எங்க அண்ணன்க மேல எனக்கு இருந்த அன்பும் பாசமும் அவங்களுக்கு என் மேல இல்ல. அவங்களுக்கு என் மேல இருந்த கோபம் துளி கூட குறையல. நான் தான் தப்பா நினைச்சிட்டேன். அண்ணன்க என் மேல பாசத்தை காட்டுவாங்க, என் குழந்தைய தூக்கி கொஞ்சுவாங்கன்னு ஆசாசியா அவங்க வீட்டுக்கு போனேன். என்னை பார்த்ததும் அவங்க கோபத்துல கண்ணு முன்னு தெரியாம வாய்க்கு வந்தபடிலாம் பேசிட்டாங்க. நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன். ஆனா உங்க அப்பாவை கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம பேசினதுனாலதான் என்னால பொறுத்துக்கவே முடியல. எந்த பொண்ணுதான் புருஷன் அவமானப்படுறத பாத்துக்கிட்டு சும்மா இருப்பா? என்னால அதை பொறுத்துக்க முடியாமதான் நானும் பதிலுக்கு சொத்துல எனக்கும் பங்கு இருக்கு, அதை வாங்காம விட மாட்டேன்னு அப்படி இப்படி நிறைய பேசிட்டேன்.
அதுக்கு என்னம்மா சொன்னாங்க?
நீ என் தங்கச்சியே இல்ல, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோன்னு சொல்லி விரட்டிட்டாங்க. நானும் அழுதுகிட்டே உங்க அப்பாவோட குழந்தையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். சரி, இப்பவாது அவங்க கோபம் தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா
என்னம்மா ஆச்சு?
அவங்களுக்கு என் மேல இருக்கிற கோபம் தீரவே இல்லை. சொத்துல பங்கு கேட்டேன்னு என்ன பழிவாங்க துடிச்சிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு எனக்கு அப்பதான் தெரிஞ்சது.
வாசுகி, அழுகாத வாசுகி. என்னவோ குழந்தைய பார்த்தோன்னே உங்க அண்ணங்களுக்கு உன் மேல இருக்க கோவம் குறைஞ்சிடுன்னு சொன்னேன். ஆனா அவங்களுக்கு கொஞ்சம் கூட கோவம் குறைஞ்ச மாதிரியே தெரியலையே.
நானும் குழந்தைய பார்த்த உடனே கோபம்லாம் தணிஞ்சிருக்கும், என்னை ஏத்துக்குவாங்கன்னு நினைச்சேனே, அவங்க என்னை ஏத்துக்கவே இல்லை.
அழுகாத வாசுகி, இதெல்லாம் நான் எதிர்பார்த்ததுதான். அவங்க என்ன மாறவே இல்லை, கொஞ்சம் கூட ஈவு இறக்கலாம பேசுறாங்க.
நான் ஒரு பைத்தியங்க. என்னோட அண்ணனுங்க எல்லாத்தையும் மறந்து குழந்தையும் உங்களையும் ஏத்துக்குவாங்கன்னு நினைச்சு பாருங்க. என்ன சொல்லணும்? அவங்க இன்னும் மாறவே இல்லை. அவங்க அப்படியே தான் இருக்காங்க, மாற மாட்டாங்கங்க.
வாசுகி வேண்டாம், அழுகாத, நிறுத்து. சொல்றத கேளு வாசுகி. இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? சரி விடு வாசுகி, இதெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு நம்ம மறந்துடுவோம். இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம்.
நான் ஒரு மண்ணு. அண்ணங்க எல்லாத்தையும் மறந்து நம்மள ஆசையா கூப்பிடுவாங்கன்னு நினைச்சேன். அவங்க இன்னும் மாறவே இல்லைங்க, அப்படியே தான் இருக்காங்க.
வாசுகி, நடந்தே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. இதை நம்ம சவாலா எடுத்துக்கணும் வாசுகி. நிச்சயமா உங்க அண்ணங்களுக்கு எதிராக நாம நல்லபடியா வாழ்ந்து காட்டணும் வாசுகி. இனிமே உனக்கு அண்ணன்லாம் யாரும் கிடையாது, நானும் குழந்தையும் தான். நடக்கிறது நடக்கட்டும், நீ கொஞ்சம் பொறுமையாவா. என்ன வாசுகி,
அழாம இருக்க முடியலைங்க. கொஞ்சமாவது பாசமா இருப்பாங்கன்னு நினைச்சேனே, இப்படி பாசமே இல்லாம இருக்காங்க.
உங்க அண்ணங்களை பத்தி உனக்கு தெரியாதா? இதெல்லாம் ஆரம்பத்திலே நாம் அனுபவிச்சது தானே. வாசுகி சொல்றதை கேளு வாசுகி. இதை பார், குழந்தைய பார், இவன் முகத்தை பார்த்து ஆறுதல் அடைஞ்சுக்க. நீ எழுதுனா அப்புறம் இவனும் சேர்ந்து அழுவான். வாசுகி, நடந்தே நினைச்சு அழுதுகிட்டு இருக்காத. இனிமே நம்ம நல்லா வாழ்வோம் வாசுகி. இனிமே நமக்கு எதுவும் முக்கியம் கிடையாது. நமக்கு நம்ம குழந்தையோட எதிர்காலம் தான் முக்கியம். அதை மனசுல வச்சுக்க.
என்னங்க?
அப்புறம் என்னம்மா ஆச்சு?
கொஞ்ச நேரம் கழிச்சு நான் மயக்கம் தெளிஞ்சு எழுந்து பார்த்தேன். நாங்க வந்த ஆட்டோ ஒரு பக்கம் உருண்டு கிடந்தது. உங்க அப்பாவுக்கு தலையில அடிபட்டு மயக்கமா கிடந்தாரு. ஆட்டோ டிரைவர் ஒரு பக்கம் கிடந்தான். என் குழந்தைய காணுமேனு பதறி போய் தேடினேன். என் குழந்தை ரோட்டோரமா விழுந்து கிடந்தது. நெஞ்சம் பதறி போய் ஓடி போய் தூக்கினேன். ஆனா என் குழந்தை. ராஜா, ராஜா, ராஜா எழுந்து! என்னங்க என்னங்க என்னங்க, ராஜாவை பாருங்க, எழுந்துருங்க. ராஜா பேச்சு மூச்சு இல்லாம இருக்கா.
ஐயோ ஐயோ, ராஜா ராஜா
ராஜா, ராஜா, ராஜா என்ன பாரு.
ராஜா ராஜா, என்னாச்சு ராஜா?
என்னங்க என் குழந்தை. ராஜா, ராஜா எழுந்துருடா ராஜா.
அட பாவிகளா, ராஜா பாவியா, என் புள்ள அநியாயமா கொன்னுட்டீங்களாடா. ஐயோ
ஐயோ, வீட்டை விட்டு துரத்துனது மட்டும் இல்லாம இப்படி கொலை வெறியோட இருந்திருக்காங்களே படுபாவிங்க.
ராஜா ராஜா,
ராஜா, நான் எங்க சொத்தை திருப்பி கேட்டு வேணும்னு தோத்து போயிடுவோன்னு பயந்து நம்மள கொலை பண்ணவே துடிச்சிட்டாங்களே. ஐயோ, இவங்களோட கொடூரமான செயலால நான் என் குழந்தைய பறி கொடுத்துட்டு நிக்கிறேனே.
ஐயோ ராஜா, அட பாவிகளா,
ராஜா, ராஜா. அந்த பாழா போன பரம்பரை கௌரவத்துக்கும் பாழா போன கோபத்துக்கும் என் பச்சை குழந்தைய பறி கொடுத்ததை நினைச்சு என் பெத்த வயிறு பத்தி எரிஞ்சிச்சு. என் குழந்தைய கொன்ன பாவிங்களை சும்மா விடக்கூடாதுன்னு எப்படி மதுரையில கண்ணகி கால் சிலம்போட போய் நியாயம் கேட்டாலோ அதே மாதிரி நானும் என் குழந்தைய கையில எடுத்துக்கிட்டு போயிருந்தேன்.
ராஜா, பாரு வாசுகி இப்படி அநியாயமா கொன்னுட்டாங்களே.
டேய் சதாசிவம், கணேசா, வெளியில வாங்கடா. அட பாவிங்களா, இப்படி அநியாயமா என் குழந்தைய கொன்னுட்டீங்களே.
ஐயோ,
என்ன
தொடாதீங்க, என் குழந்தைய தொடாதீங்க.
என்னாச்சு?
இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே? நீங்க நல்லா இருங்க. நாங்க அப்படி என்னதான் தப்பு பண்ணினோம்? வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்ன உடனே போயிடல, அப்புறம் ஏன் இந்த கொலவெறியோட நடந்துக்கிட்டீங்க?
இத பாருமா, அப்படி ஒண்ணு நாங்க குடும்பக்காரங்க இல்ல.
இதை பாருமா வாசுகி, குழந்தைய கொல்ற அளவுக்கு நாங்க கொடுமைக்காரங்களோ இல்ல மனசாட்சி இல்லாதவங்களோ இல்ல.
போதும், பேசாதீங்க.
உன் மேல எங்களுக்கு கோபம் இருந்தது என்னமோ வாஸ்தவம் தான்.
நீங்க சொல்றத நான் கேட்க மாட்டேன். இப்படி அநியாயமா என் குழந்தைய கொன்னுட்டீங்கல்ல, நீங்க மட்டும் நல்லா வாழ்ந்துருவீங்களா?
இல்லம்மா.
என்னம்மா?
வெச்ச வயிறு பத்திக்கிட்டு எரியுது.
ஐயோ.
நான் எப்படி என் பையனை எழுந்து துடிக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் துடிக்கணும்.
நாம எது சொன்னாலும் அவ காதுல ஏறாது. கேட்கிற மனநிலையில அவ இல்ல. முதல்ல சரியாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம அவகிட்ட பேசுவோம். இனி நாம இங்க நின்னுகிட்டு இருந்தா அவ கோவம் தான் அதிகமாகும். வாங்க உள்ள போலாம்.
அண்ணே, வாசுகி இந்த நிலைமையில விட்டுட்டு நாம.
தெரியும் கணேசா, உள்ளவா.
எங்க போறீங்க? எனக்கு பதில் சொல்லுங்க.
டேய் பாவிகளா, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம உள்ள போறீங்களேடா.
நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. நாசமா போயிடுவீங்க, நாசமா போயிடுவீங்க.
டேய், நாங்க தானே தப்பு பண்ணோம்.
உங்க குழந்தைங்க நல்லாவே இருக்காது.
என் புள்ள என்ன பண்ணா? அநியாயமா கொன்னுட்டீங்களடா பாவிகளா.
அநியாயமா என் குழந்தைய கொன்னுட்டீங்களே.
ராஜா, ராஜா.
என் வாழ்க்கையில எந்த கொலகார பாவி முகத்துல முழிக்க கூடாதுன்னு வைராகியமா இருந்தேனோ அவன் வீட்டு வாசப்படியை மிதிக்க வச்சுட்டியே. அதுவும் அவன் வீட்டுல பொண்ணு கேட்டு என் குழந்தைய கொன்னுட்டு என் வாழ்க்கைய பாழாக்கினவனோட பொண்ணு என் வீட்டு மருமகளா?
அம்மா, பூஜா அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள மாதிரி இல்லைம்மா. அவ ரொம்ப நல்ல பொண்ணுமா.
போத நிறுத்து. இது வரைக்கும் உன் மனசுல பூஜா இருந்திருந்தா அவளை தூக்கி குப்பையில போடு. ஏன்னா நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல அவ காலடி எடுத்து வைக்க முடியாது. இந்த நிமிஷமே அவளை அடியோட மறந்துரு. அதுதான் உனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது.
அண்ணா, நம்ம அண்ணனை கொலை பண்ண உங்க குடும்பத்துல பொண்ணு எடுத்துட்டு எப்படி அண்ணா நம்மளால சந்தோஷமா வாழ முடியும்? வேண்டாண்ணா, அம்மா சொல்றது கேளு. சொந்த தங்கச்சி குடும்பம்னு கூட பார்க்காம இப்படி கொலை பண்ண நினைச்சிருக்கிறாங்களே, இவங்களாம் மனுஷங்களே இல்லைண்ணா. மனிதாபிமானமே இல்லாத அவங்க கிட்ட நமக்கு எதுக்குன்னா சம்பந்தம்?
இன்னும் என்னடா யோசிக்கிற? அந்த பாழா போன பாவிங்களால என் பையன், அதான் உங்க அப்பா, நாடோடி மாதிரி ஊர் ஊரா திரிஞ்சு நம்ம குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? இப்பவும் நம்ம நிம்மதி இழந்து தவிக்கிறதுக்கு உள்ள காரணமே அந்த குடும்பம் தான்டா. அந்த குடும்பத்துல நீ பொண்ணு எடுத்தியானா இனிமே நம்ம இழக்கிறதுக்கு நிம்மதி இல்லடா, உசுறு மட்டும்தான் இருக்கு.